வணக்கம் friends, welcome to Tamil tutorials world. நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, voters list வந்து நம்ம எப்படி டவுன் பண்ணலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இறந்தவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூ ஓட்டர்ஸ், இது எல்லாமே அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம voters list ஐ எடுத்து இப்போ வந்து நம்ம தொகுதியில் வந்து யார் யார் அப்டேட் ஆகிருக்காங்க அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நம்மளால் கலெக்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த டுட்டோரியல் போடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் போக வேண்டிய வெப்சைட் பார்த்தீங்கன்னா elections.tn.gov.in. இந்த வெப்சைட்டை நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். இந்த பேஜை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் வந்து நிறையா மெனுஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டிய மெனு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன்ஸ்னு ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மெனுவை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மெனுவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா மூணாவதாக ஒரு ரெக்டாங்கிளில் பார்த்தீங்கன்னா சர்ச் எலக்ட்ரல் ரோல் இன் தமிழ்னு கொடுத்துருப்பாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா PDF ஃபார்மேட்னு இருக்கும். இந்த மெனுவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மெனுவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான். இதில் வந்து உங்களோட மாவட்டத்தை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து செலக்ட் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து உங்கள் மாவட்டத்தை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து புதுக்கோட்டையை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். புதுக்கோட்டையை நான் செலக்ட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லோட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து உங்கள் சட்டமன்ற, அதாவது உங்களோட அசம்பிளி என்னவோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஆலங்குடி நான் இதை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். செலக்ட் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்கன்னா சமர்ப்பிக்கன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லோட் ஆயிடுச்சு. இதில் வந்து எத்தனை வார்டு இருக்கோ எல்லா வார்டுமே இதில் லோட் ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த வார்டோ நீங்கள் அந்த வார்டை கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து அதில் உள்ள voters list எல்லாமே நமக்கு வந்து அப்டேட்டாக டவுன்லோட் ஆயிரும். இப்போ நான் வந்து செலக்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா வார்டு 1 இதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். நான் வந்து நியூ டேப்ல ஒன்று ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு PDF வந்து ஒன்று டவுன்லோட் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா 3 நமக்கு வந்து டவுன் ஆகிட்டுருக்கு. இதில் உள்ள வார்டுலேருந்து அந்த வார்டோட இமேஜ்லேருந்து இதில் உள்ள voter list வரைக்கும் நமக்கு வந்து எல்லாமே டவுன் ஆகிரும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுதான் வார்டோட இமேஜ். இந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த வார்டு நீங்கள் செலக்ட் பண்ணீங்களோ அதில் உள்ள எல்லாரோட டீட்டெயில்ஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட எப்போ voter, அந்த voter நம்பர் கொடுத்துருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து வாக்காளர் பேர் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வீட்டு நம்பர் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஏஜ்லேருந்து அவங்க வந்து ஆனா பெண்ணா அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து voters list வந்து டவுன் பண்ணணும். இந்த டுட்டோரியல் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபியூச்சரில் நான் இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.